குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கஷ்ட காலம், ஏதோ ஒரு தேவை இருக்கு, அதனால வர்றாங்க இல்லையா? அப்ப அது என்ன தேவை, அப்ப அவங்க என்ன கேள்வியோட வந்திருப்பாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ண தெரிஞ்சவர் ஒரு சிறந்த ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது போக ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்களை பார்த்து எல்லாமே யோகமா தான் இருக்குது அப்படின்னு முடிவுக்கு வந்துட முடியாது. அந்த ஜாதகத்துல எல்லாமே தோஷமா இருக்குதுன்னா ஆஹ் தோஷமான ஜாதகம்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஒரு ஜாதகத்துல ரெண்டு மூணு கிரகங்கள் நீசம் பெற்றிருக்கும், ஆனா அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருப்பார். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல ரெண்டு மூணு கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கும், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். சரி, அது போக இந்த யோகங்கள்னு சொல்லும்போது பரிவர்த்தனை யோகம்ங்கிறது மிகப்பெரிய யோகம், ஆட்சிக்கு சமமான யோகம் அப்படின்னு ஜோதிட நூல்கள் போட்டிருக்குது. நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த பரிவர்த்தனை யோகம் யோகமாத்தான் வேலை செய்யுமா அப்படின்னா பெரும்பாலும் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்னு என்னுடைய கருத்து. சரியா? இதுல அஞ்சு எட்டு பரிவர்த்தனை அதனால அது தோஷமா ஏமாற்றமா போச்சு, அல்லது அஞ்சு ஒன்பது பரிவர்த்தனை யோகமா மாறிச்சு, எதுவுமே இல்லை. சுபகரக பரிவர்த்தனை, பாவகரக பரிவர்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சுக்க வேண்டாம். முதல்ல பரிவர்த்தனைனாலே ஒரு ஏமாற்றம், அதுக்கு பிறகு வேணா யோகமா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுக்கு கேரண்டி சொல்ல முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒண்ணு, அந்த ஏமாற்றத்துல எண்பது சதவீதம் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டதுதான் உண்மை. இருபது சதவீதம் பேர் வேணா பரவாயில்ல, பெட்ரு, எனக்கு பெருசாகவும் ஒன்றும் செய்யலை, பாதிப்பையும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்கள நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்திருக்கிறேன். இதுல என்னென்ன யோகங்கள் இருக்கு, இப்படி இருந்து இந்த ஜோ இந்த ஜாதகர் ஏன் கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத மேலோட்டமா பார்த்துக்குவோம். சரிங்களா? லக்னமா வந்திருக்குது துலா லக்னம், ராசியா வந்திருக்குது மேச ராசி, பரணி நட்சத்திரம். பரணியில பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சரி, லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற சூரிய சூரியனுடைய வீட்டுல லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கிறார். சரியா? அதனால ஒண்ணும் இல்லை, லாபஸ்தானம் தானே அப்படின்னா பாதகஸ்தானமும் கூட. ஆனா அவருடைய திசை வந்தா பாதகம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிறக்கும் போதே வந்து சுக்கிர திசை தான் இல்லையா? சந்திரன் வந்து பரணி நட்சத்திரம்னா சுக்கிர திசை. ஒரு பத்தொன்பது வருஷம் சுக்கிர திசை இருப்பு இருந்திருக்கு. படிக்கிற வயசு கஷ்டப்பட்டிருந்தா என்ன கொடுக்கும், குட்டி சுக்கிரன் அப்படின்னா பெத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குங்கிற மாதிரி அது போயிடும். அப்ப சுக்கிரன் வந்து கெடுக்க மாட்டார். ஒண்ணு ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் சுபர் பாவராயனும் மிஞ்சும் பலன் செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்ப லக்னாதிபதி கெடுக்க மாட்டார், அஞ்சுக்கு அதிபதி கெடுக்க மாட்டார், ஒன்பதுக்கு அதிபதி கெடுக்க மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கான விதி. ஆனா அதை நம்பாதீங்க. ஏன்னா லக்னாதிபதி திசையில ஆஹ் அதாவது லக்னம்ங்கிறது உயிரை தானே குறிக்கும் இல்ல? லக்னாதிபதி திசையில உயிரை எடுக்குமா கொடுக்குமானா ரெண்டையுமே செய்யும். கல்யாணம் முடிஞ்சா குழந்தையையும் கொடுக்கும், சரியா? ஒரு மத்தியம வயசை கடந்துட்டா அதே லக்னாதிபதி திசையில உயிர் இழந்தவங்க உயிர் இழந்தவர்கள் எத்தனையோ பேர், உதாரணத்துக்கு நிறையவே இருக்குது, சரியா? அப்ப அப்படிலாம் நம்பக்கூடாது. எதையுமே கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது ஒரு பழமொழி தானே. அதனாலதான் ஒரு ஜாதகம் அதுல குறிக்கப்பட்டுள்ள லக்னம் ஒரு மனிதனுடைய மொத்த கர்மாவை சொல்லுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். ஒரு மனிதனுடைய மொத்த கர்மா, இவன் எதுக்காக பிறந்திருக்கான், இவனுக்கு என்னென்ன கிடைக்கும், என்ன கிடைக்காது, என்னென்ன லாபத்தை சம்பாதிப்பான், என்னென்ன ஏமாற்றத்தை சம்பாதிப்பான், என்னென்ன நஷ்டம் அடைவான் அப்படிங்கிறது மொத்த மொத்த ஜாதகத்துடைய கர்மா. இந்த திசையில அட் பிரசன்ட் இப்ப என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தசா புத்தி இல்லையா? இந்த திசையா புத்தியில உனக்கு கல்யாணம் ஆகும், பத்து வருஷம் கழிச்சு தான் குழந்தை கிடைக்கும். அப்ப அந்த பத்து வருஷத்துக்குள்ளால வேற ஒரு திசை வந்துடும். இந்த திசையில தான் நீ சொந்த தொழில் பண்ணுவ, இந்த திசையில தான் நீ சொத்து பத்து வாங்குவ அப்படிங்கிறதுலாம் திசைகள் நிர்ணயம் உள்ளது. இதனாலதான் நம்மளுடைய சிஸ்டத்துப்படி தசாநாதன் இருக்கிறதே லக்னமா வச்சுக்கிறோம். இதுக்கு பேர் டிஎஸ் சிஸ்டம்னு வச்சிருக்கோம். என்னுடைய வீடியோக்கள் நிறைய பார்த்திருப்பீங்க. அதன்படி பார்க்கும்போது பலன் துல்லியமா அக்யூரேட்டா வரும். திருமணத்துக்கே நான் அப்படித்தானே எடுத்து பலன் சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா? சரி, அப்படி பார்ப்போம். சரி, லக்னாதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனுடைய வீட்டுல கெடுக்க மாட்டார். அஞ்சுக்கு அதிபதி சனி லக்னத்திலே உச்ச பலம். ராகுவோடைய நட்சத்திரம் பரவாயில்ல, உச்சம் பெற்றவனே ஆட்சி பெற்றவனே ராகு ஒன்றும் பண்ண மாட்டாரு, ராகுக்கு இது நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் கெடுக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவான ஜோதிட விதி. ஒன்பதுக்கு அதிபதி புதன் பன்னெண்டாம் இடத்தில் உச்சம். அவர் உச்சம், உச்சம்னாலே மறைவு கிடையாது, பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ உச்சம் என்ன, உள்நாட்டுல இல்லாம வெளிநாட்டுல கூட போய் பொழைச்சி பெரிய லெவல்ல சொத்து பத்தெல்லாம் சேர்ப்பாரு, பெயர் புகழ் கௌரவத்துல சம்பாதிப்பாரு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பெயர் புகழ் கௌரவம் தானே இருக்குது. சரி, ஏன்னா அஞ்சு அதிபதியும் கௌரவத்தை குறிக்கக்கூடிய ஒரு லக்னத்துல தான் உச்சமாகிறாரு. அப்ப அஞ்சு கதி அஞ்சு அதிபதி உச்சம், ஒன்பது அதிபதி உச்சம், லக்னாதிபதி லாபஸ்தானத்துல லாபாதிபதியோடைய சேர்க்கையில ஆட்சி பெற்ற சூரியனுடைய சேர்க்கையில இருக்கிறாரு. அந்த ஜாதகம் ரொம்ப எவ்வளவு பெரிய பிரமாதமான ஜாதகம் சொல்லணும் இல்லையா? இது போக இன்னொரு யோகம் இருக்கு. என்ன யோகம் தெரியுமா? செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம். செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட யோகம்? பிரமாதமான யோகம். லக்னத்துக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி பரிவர்த்தனை, கேந்திர பரிவர்த்தனை சொல்றாங்க இல்லையா? சந்திரனா மனசு, செவ்வாய்னா சொத்து பத்து அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்னா மங்களகாரகன் திருமணம், சந்திரனா மனசு. அப்ப மனசுக்கு ஆசைப்பட்ட பிடிச்ச ஒரு பெண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணுவார். பரிவர்த்தனை யோகமாக வேலை செய்யும். அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண்ணை வந்து மனைவி அமைவாங்கன்னு சொல்றது. அதான் செவ்வாய்னா சொத்து பத்து, சந்திரனா காலபுருஷனுக்கு நாலுக்கு அதிபதி, சொந்த வீடு வாசல் சொத்து பத்து அதையும் குறிக்கும். வீடுன்னு சொல்றதே சந்திரன் தான் குறிப்பார் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சுக்கிரன் சொல்லுவாரு. சுக்கிரன் வந்து நம்மளுடைய வசதி வாய்ப்புக்கு தந்தாப்புல பெரிய பங்களா மாதிரி வீடா, குடிசை வீடா, ஓட்டு வீடான்னு வசதி வாய்ப்புக்கு தந்தாப்புல சொல்லுவாரே ஒழிய, வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அதனால தான் காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப பிரம்மாண்டமான சொத்து பத்தை சேர்க்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பங்களா மாதிரி எல்லாம் வீடெல்லாம் கட்டுவாரு அப்படின்னு சொல்றது சந்திரன் செவ்வாயுடைய பரிவர்த்தனை யோகம். அப்படித்தான் நடந்துச்சா? சரி, இது இந்த லக்ன ரீதியா பார்த்தா ஏழுக்கும் பத்துக்கு அதிபதி, ஏழாம் இடம் கலத்திரம், மனசுக்கு பிடிச்ச மனைவி. பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். இவருக்கு பிடிச்ச தொழில் பண்ணுவாரு, நிறைய கை நிறைய சம்பாதிப்பாரு. இப்படிலாம் எடுத்துக்கிட்டா இது எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பார்ப்போமா? சரி, சுக்கிர திசை பத்தொன்பது வருஷம் படிக்கிற வயசு படிக்கிறார். அது பிறகு சூரிய திசை ஆறு வருஷம், அப்பவும் படிக்கிறார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரியன் ஆட்சி பலம், கேதுவுடைய நட்சத்திரம், ராகு கேதுக்கு மத்தியில, இந்த ராகு கேதுக்கு மத்தியில ஆட்சி பெற்ற சூரியனா இருந்தாலும் சரி, கேதுவுடைய நட்சத்திரமே வாங்கியிருந்தாலும் சரி, பொருட்காரத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த படிப்பு, உத்தியோகம், தொழில், வருமானம் இதிலெல்லாம் தடை பண்ண மாட்டாங்க. ஏன்னா தொழில் வருமானம் இல்லைன்னா ஒரு மனுஷன் சாப்பிடவே முடியாது, உயிர் வாழ முடியாது. மற்றபடி கல்யாணம் பண்ணாம கூட இருந்துருவான், குழந்தை குட்டி பெற்றுக்கிறாம கூட இருந்துருவான், வாழ்க்கையை நிறைய ஓட்டிடுவான். ஆனா உழைக்காம இருக்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? அப்ப படிப்பையும் கெடுக்கிறது இல்லை, உத்தியோகத்தையும் கெடுக்கிறது இல்லை, தொழில் இதெல்லாம் வந்து வருமானத்தையும் கை வைக்கிறது இல்லை. அப்படிங்கிற மாதிரி ராகு கேதுக்கு மத்தியில இருந்தே எடுத்துக்கணும். இங்க சூரியன் ஆட்சி, அதனால படிக்கிறாரு, படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்குது, வருமானத்துக்கு போறாரு. ஏன்னா பத்துல பத்துக்கு பதினொன்றுக்கு அதிபதி லாபம் இல்லையா? அப்படிங்கிறனால பத்துக்கு அதிபதி சந்திரன் திரிகோணத்துல வந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்குவோம். சரி, அப்ப படிச்சு முடிச்ச உடனே வேலை கிடைக்குது, வேலைக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு, அதுல எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அதுக்கு பிறகு மெயினா இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் வாழ வேண்டிய வாழ்க்கை இல்லையா? ஒரு மனுஷன் வாழ வேண்டிய வாழ்க்கை காலத்துல இந்த பரிவர்த்தனை யோகம் நல்லபடியா வேலை செஞ்சிருந்தா பிரமாதமான ஆளு, இவரை மாதிரி கொடுத்து வச்சால் யாரும் கிடையாதுன்னு சொல்லணும். இவரை மாதிரி கொடுத்து வச்சால் யாரும் கிடையாதுன்னு சொல்லணும். ஏன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் பலமா இருக்கிறாங்க. இதுல ஏழு பத்து பரிவர்த்தனை ஆகுது. மனசுக்கு பிடிச்ச மனைவியை கட்டணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி தொழில் செய்யணும், கோடி கோடியா சம்பாதிக்கணும், சொத்து பத்து சேர்க்கணும் இருக்குல்ல. இந்த பரிவர்த்தனை ஏமாற்றம் நான் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சந்திரன் முதல்ல நீசம் பெற்ற செவ்வாயோட வீடு, அதனாலதான் பரிவர்த்தனால போச்சா அப்படின்னா நீசம் பெற்றவன் வீட்டுல இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பரிவர்த்தனை ஏமாற்றம் தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சந்திர திசை ஸ்டார்ட் ஆயிருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. சுக்கிரன் அவருக்கு திரிகோணத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. லக்னாதிபதியுடைய நட்சத்திரம் அவர் பதினோராம் இடத்துல, இவருக்கு திரிகோணம். கெடுக்க கூடாதுல்ல அப்படின்னா பொருளாதாரத்துல வைக்கல, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு வருமானம், அது வாட்டு போயிட்டு இருக்குது. மனைவி அமையல. சரி, ஏன்? செவ்வாய் மங்களகாரகன் நீசம் பெறுறது சரியா? திசைக்கு வந்து செவ்வாய் வந்து மங்களகாரகன் தொடர்பு வர்றது பெற்று இல்லை, ஆனா வந்து வலுவா சம்பந்தப்படணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதி. செவ்வாய் இந்த ஜாதகத்துல நீசம். அவருடைய வீட்டுல உட்காந்து சந்திரன் திசை நடத்தும் போது திருமணத்துக்கு வரன் தேடுறாங்க, வரன் கிடைக்கல. இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரன் தேடுறாங்க, கிடைக்கல. அப்புறம் சந்திர திசையுடைய கடைசி பகுதியில வந்து கல்யாணமும் நடக்குது. ஏன்னா செவ்வாய் வீட்டுல இருந்திருக்கிறார்ல, அப்ப அதுக்கு உண்டான வேலையும் செய்யணும்ல. சரி, அந்த செவ்வாய குரு வந்து பாக்குறாரு.
அப்படிங்கும்போது சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சிருந்து கல்யாணமும் பண்ணிடுறாங்க. சரி, வாழ்க்கையாவது சிறப்பாக போகணும்ல அப்படின்னு பார்த்தா நான் வாழ்க்கைக்கு ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். என்ன வீடியோ போட்டிருக்கிறேன்? ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ இருந்தால் குடும்பத்துல பிரச்சனை. அதே மாதிரி ரெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ போனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இங்க ரெண்டுக்கு அதிபதியே செவ்வாய் நீசம், சரியா? அப்ப அந்த இடத்துல குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, தனத்துல வந்து கை வைக்காது அப்படிங்கிற மாதிரி ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி லாபாதிபதி, ஆட்சி, எந்த வகையிலும் பணம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்ப பொருளாதாரத்துல கை வைக்காது. ஆனா குடும்ப ஸ்தானத்துல கை வைக்கணும்ல. ஆறுக்கு அதிபதி குரு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இந்த துலா லக்கணத்துக்கு ஆகாதவர் இப்படிங்கிற மாதிரி சொல்லணும், சரியா? ரைட். அப்ப குடும்பத்துல கை வைக்கணும் அப்படின்னா எப்படி கை வைக்குது? சந்திர திசையில பிற்பகுதியில கல்யாணம், செவ்வாய் திசைக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. செவ்வாய் திசைக்குள்ள என்ட்ரி ஆனவுடனே இந்த இடத்துக்கு லக்னாதிபதி பத்துக்கு அதிபதி பரிவர்த்தனை அப்படிங்கிற மாதிரி போவோம், வச்சுக்குவோம். இந்த இடத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி சூரியன் ஆட்சி பலம். ஆட்சி பலமா இருந்தாலும் ஏன்பா வந்து குடும்பத்தை கெடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு பார்த்தா, இவர் சூரியன் வாங்கினது கேதுடைய நட்சத்திரம். அந்த கேதுக்கு ராகு கேதுக்கு மத்தியிலையும் படிக்கிறாரு. பொருள்காரத்துவத்தை தான் வந்து கை வைக்காது ராகு கேதுக்கள் அப்படின்னு சொன்னோம். ஆனா உயிர்காரத்துவத்துல கை வைக்கும். குடும்பம்னு ஒண்ணு இருந்தா கெடுத்துரும், அல்லது குடும்பம் அமையிற மாதிரி இருந்தா அமையவே விடாது. குழந்தைன்னு ஒண்ணு கிடைக்கணும்னு இருந்தா லேட் பண்ணிடும், குழந்தைய கொடுக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் உயிர்காரத்துவத்துல ரீதியா பிரச்சனை பண்ணும். இப்ப சகோதரனோட உறவு முறையை வெட்டி விட்டுரும், தாய் தந்தையுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை கெடுத்துடும் அப்படிங்கிற உயிர்காரத்துவத்தெல்லாம் கை வச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது குடும்பஸ்தானமா. இந்த இடத்துக்கு இதுக்கு ரெண்டாம் குடும்பஸ்தானத்துல குடும்பத்துல கை வச்சே ஆகணும். இந்த பிறப்பு லக்கணத்துக்கு ஆறுக்கு அதிபதி ரெண்டுல எப்படி இருந்தாரோ இந்த லக்கணமா வைக்கும்போது இதே ஆறுக்கு அதிபதி குரு தான் வருவார். குரு கூட கேது இருக்கிறார். இந்த கேதுடைய நட்சத்திரத்தை தான் சூரியன் வாங்கிக்கிறார். அப்ப குடும்பம் வெட்டி பட்டி ஆகணும், பிரச்சனை நடந்தே ஆகணும், குடும்பம் உடஞ்சே ஆகணுங்கிறத இந்த ரீதியா பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம், இந்த ரீதியா பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஈஸியா எடுத்துக்கலாம். இவருக்கு செவ்வாய் திசை வரவும் பிரச்சனையாது, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வருது, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு போறாங்க, டைவர்ஸும் ஆகுது, குடும்பம் உடஞ்சிருது. இப்ப என்ன கேள்வியோட வந்திருப்பாங்க அப்படின்னா ரெண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்வித்தை தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? நடப்பு திசை செவ்வாய் திசையில சந்திரபுத்தி. செவ்வாய்னாலே ஆல்ரெடி மனோகாரகன், மங்களகாரகன், மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. சந்திரனுடைய வீட்டுல தான் சந்திரன் செவ்வாய் தான் பரிவர்த்தனை ஆகிக்கிறாங்க. அப்போ மனசு மங்களகாரகன், ஒண்ணு சொத்து பொத்து சம்பந்தமாகவும் இல்லைன்னா திருமணம் சம்பந்தப்பட்டமா கேள்வியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இதை லக்கணமா வச்சிருக்கோம் இல்லையா? உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் இப்ப தொட்டு காட்டுறேன். இப்ப செவ்வாய் திசை கடைசி புத்தியில வந்திருக்காங்க, இதை லக்கணமா வைக்கிறேன், சரியா? ரைட்.
இதை லக்னமா வைக்கும்போது இந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிக்கிறாங்க. இந்த செவ்வாய் வாங்கின நட்சத்திரம் யாருன்னு பாருங்க, சனியுடைய நட்சத்திரம். சனியுடைய நட்சத்திரமா இந்த பிறப்பு லக்னத்துக்கு வேணா நாலுக்கும் அஞ்சுக்கு அதிபதியா இருக்கலாம் இந்த சனி. இந்த லக்னத்துக்கு ஏழுக்கு அதிபதி. அப்ப மங்களகாரகனும் ஏழுக்கு அதிபதியும் சம்பந்தம் வரும்போது வரும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விதான் வரும். எதை லக்னம் வைக்கிறோமோ அதுக்கு ஏழுக்கு அதிபதி நட்சத்திரத்தை வாங்கி இருக்கிறாரு, அவருடைய பார்வையிலையும் வர்றாரு. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விதாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசுலயே அப்பானா ஏற்கனவே குடும்பம் உடஞ்சிருச்சா இல்லையான்னு நம்ம செக்அப் பண்ணிடணும். செக்அப் பண்ணிட்டு இது இரண்டாவது திருமணத்தை நோக்கி கேள்வியாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா மனோகாரகனுடைய வீடு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஜாதகத்துல இத்தனை வகையான யோகம் இருந்து, பரிவர்த்தனை யோகம் இருந்து, ரெண்டு நட்பு கிரகங்களுடைய யோகமாகவும் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கேந்திர பரிவர்த்தனையாக இருந்து என்ன செய்ய, முதல்ல பரிவர்த்தனைனாலே ஏன் அதை ஏமாற்றம்னு சொல்றோம்னா, என் வீட்டுல நீ போய் இரு, உன் வீட்டுல நான் போய் இருக்கிறேன், என் வீட்டை உன் சொந்த வீடு மாதிரி பார்த்துக்கன்னு சொல்றோம். அந்த மாதிரிங்கிறது தானே வெளியே நம்ம வீடாவே ஆயிடாது. என்ன இருந்தாலும் அது அவன் வீடு தான், அது அடுத்தவன் வீடு தான் இல்லையா? என்னைக்கா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு சொந்தக்கார அவன் தான், நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கறத நம்ம மனசுல வச்சுட்டு அவன் வீட்டுல நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா நடந்துக்கிறணும். சரியா? நம்ம வீடு மாதிரி பாத்துக்கிற சொல்லிட்டாங்கிறக்காக வீட்டை போய் டேமேஜ் பண்ண முடியுமா? இல்ல இல்ல. அப்ப என்னைக்கா இருந்தாலும் அது அவன் வீடு தாங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கிரகங்களும் வேலை செய்யும். அப்ப பரிவர்த்தனைங்கிறது ஒரு கண்துடைப்பு வேலை. எண்பது சதவீதம் பிரச்சனையை பண்ணும், இருபது சதவீதம் வேணா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த பரிவர்த்தனை யோகம் இருந்து அது அந்த கிரகங்களுடைய திசைகளும் நடந்து பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க பாதிக்கத்தான் பட்டிருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, அது நிறைய பேர் பார்க்கட்டும். இப்ப பரிவர்த்தனை யோகம் வருதுன்னா எப்படியெல்லாம் வந்து சிக்கனமாக இருந்துக்கலாம், சுதாரணமாக அதாவது சூதானமாக இருந்துக்கலாம், எப்படி அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். தப்பிக்க முடியாது, ஏதாச்சும் ஒரு வகை இழப்பா கொடுக்கும். என்ன ஒரு பத்து லட்ச ரூபா செலவாகிறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா செலவோட தப்பிச்சுக்கலாம்ல, அதுக்கு உண்டான வழி பண்ணிக்கலாம்ல. இப்ப தொழில் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்க, பரிவர்த்தனை யோகத்துல இருக்குது. ஏன்னா ஏழு பத்து பரிவர்த்தனை பிறப்பு லக்கணத்துக்கு சொந்தமா தொழில் தொடங்க போறேன், உனக்கு பரிவர்த்தனை யோகம் இருக்கு, நீ சொந்தமா தொழில் பண்ணு யோகம்னு வந்து வேணா அங்க ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா ஒரு ஒரு கோடி ரூபா போட்டுட்டாங்க போட்டு நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அப்படியே லாக் லாஸ் ஆச்சுன்னா உங்க மனசு என்ன வேதனை போடும், சூசைட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற நிலைமைக்கு கூட கொண்டு போய் விட்டுரும் இந்த பரிவர்த்தனை யோகம். அப்படிங்கிறதுனால இது ஒரு வந்து கண் துடைப்பு வேலை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதுல நல்ல பரிவர்த்தனை மோசமான பரிவர்த்தனை அப்படி இப்படின்னா இல்லை, நான் எல்லாத்துக்குமே ஒரு ஏமாற்றம் உண்டு அப்படிங்கிறத மட்டும் சொல்றேன். பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. அப்ப பரிவர்த்தனை யோகத்துல பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பாவம் ஏழை எளிய மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை லைக் வந்திருக்குதுன்னா உண்மையிலே இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றபடி நம்ம சேனலை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த மாதிரி ஒரு ஜாதகம்னு ஒண்ணு பார்க்க வந்தா மிச்சம் போனா ஒரு பத்து கேள்விக்கு மேல பார்க்க கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. குழந்தையுடைய ஜாதகம்னா படிப்பு சம்பந்தமாகவும் உத்தியோகம் சம்பந்தமாகவும், இளைஞருடைய ஜாதகமா இருந்தா சொந்த தொழில் பண்ணலாமா அல்லது திருமணம் எப்போது, குழந்தை பாக்கியம் எப்போது, தாய் தந்தையுடைய ஆயுள் ஆரோக்கியம் எப்படி, இது அரசு வேலையாக கவர்மெண்ட் ஜாப்பா இல்ல இவருடைய ஆயுள் ஆரோக்கியம், சொத்து பத்து சேர்க்கை எப்போது கிடைக்கும், லைஃப்ல எப்படி எப்போது செட்டில் ஆவேன், இப்படித்தான். இதுக்கு மேல எந்த கேள்வியும் வராது. குழந்தைய பத்தி கேட்கறாங்க, என்ன குழந்தை கிடைக்கும், எத்தனை குழந்தை கிடைக்கும், எனக்கு ஆண்மை இருக்கா இல்லையா, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்குமா இல்லையா, வெளிநாட்டு வேலையா உள்நாட்டு வேலையா, இப்படித்தானே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு கேள்விக்குள்ளதான் வருமே ஒழிய மற்றபடி வேற எந்த கேள்வி வராது. தேவையில்லாம யோகங்கள்லாம் இருக்குன்னு நினைச்சு மனசை போட்டு ஒரு என்ன சொல்றது ஏமாந்துடவும் கூடாது, தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சு பயந்துடவும் கூடாது. நிறைய கிரகங்கள் நீசம் பெற்றிருந்தாலும் யோகத்தை தரும் அப்படின்றது உண்மை. அதுக்கு உதாரண ஜாதகங்கள் ஒரு நாள் போட்டு நான் விளக்கம் பண்றேன், விளக்கம் கொடுக்குறேன். இந்த ஜாதகத்துல இத்தனை யோகங்கள் இருந்தும் கூட இந்த ஜாதகரை வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை கெட்டுப்போச்சு. இருபத்தஞ்சு வயசுல வந்த சந்திர திசை பத்து வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் போச்சு. அது பிறகு ஒரு ஏழு வருஷம் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுத்துருச்சு. வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை கெடுத்த இந்த பரிவர்த்தனை யோகம் நல்லதா கெட்டதா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.